வணக்கம் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய சேனலில் மிகவும் தனி சிறப்பான கோவிலின் கதை மற்றும் வரலாற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். அதுதான் ஜம்புலிங்க விநாயகர் திருக்கோவில். எப்போதும் போல வீடியோவை முடிவு வரை பார்த்து ரசிக்கவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பெல். கோவிலின் வரலாறு. தமிழகத்தின் ஆன்மீக பாரம்பரியத்தில் விநாயகருக்கு தனி சிறப்பு உண்டு. அதில் மிகவும் அபூர்வமாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் கருதப்படும் இடம்தான் ஜம்புலிங்க விநாயகர் திருக்கோவில். இந்த கோவிலின் வரலாறு சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கிறதாக கூறப்படுகிறது. சோழர் மற்றும் பாண்டியர் காலத்தில் இங்கு விநாயகருக்கு சிறப்பான வழிபாடு நடைபெற்றது. ஜம்புலிங்கன் என்று பெயர் பெற்ற விநாயகர் சன்னதியில் மிகவும் பெருமைமிகு வடிவில் காணப்படுகிறார். அவரின் உருவம் மிகப்பெரிய அளவில் அழகிய கல் சிற்பத்தில் வடிவமைக்கப்பட்டிருப்பது ஒரு தனி சிறப்பு. கோவிலின் சிறப்புகள். இங்கு விநாயகர் ஜம்புலிங்க விநாயகர் என அழைக்கப்படுகிறார். இவரது பிரதான கைப்பிடியில் மோதகம் உள்ளது. இது வாழ்வில் இனிமையை குறிக்கிறது. கோவிலின் பின்புறம் ஒரு புனித குளம் உள்ளது. அங்கு குளித்து விநாயகரை வணங்கினால் திருமணத்தில் தடை நீங்கும் என்று நம்பப்படுகிறது. வினை நீக்கும் விநாயகர் என்றும் இங்கு பக்தர்கள் அழைக்கின்றனர். அஷ்ட விநாயகர் தரிசனம் செய்யும் யாத்திரையில் ஜம்புலிங்க விநாயகர் தரிசனம் முக்கிய பங்கை வகிக்கிறது. பக்தி நிகழ்ச்சிகள். தினமும் காலை, மதியம், மாலை 3 நேர பூஜைகளும் சிறப்பாக நடைபெறுகின்றன. குறிப்பாக விநாயகர் சதுர்த்தி என்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கோவிலில் சிறப்பு ஆராதனை செய்து சங்கு, தவில், நாதஸ்வரம் முழங்க பெருவிழா கொண்டாடுகின்றனர். அந்த நாளில் கோழுக்கட்டை பிரசாதம் சுவைக்கும் பக்தர்களின் முகத்தில் சந்தோஷம் பொங்கும். நம்பிக்கைகள். ஜம்புலிங்க விநாயகரை தரிசித்தால் வியாபாரத்தில் முன்னேற்றம், படிப்பில் வெற்றி, குடும்ப வாழ்க்கையில் அமைதி கிடைக்கும் என்று பக்தர்கள் கூறுகின்றனர். குழந்தை பாக்கியம் வேண்டி பல தம்பதிகள் இங்கு வந்து விரதமிருக்கின்றனர். வேலை தேடுபவர்களும் மனதில் ஆசைகள் நிறைவேற வேண்டுபவர்களும் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். பயண தகவல்கள். இந்த கோவில் இடத்தின் பெயர் அருகே அமைந்துள்ளது. அங்கு செல்வதற்கு பஸ்கள், ரயில்கள் மற்றும் தனியார் வாகனங்கள் வசதியாக கிடைக்கின்றன. கோவிலுக்கு அருகே தங்கும் வசதிகளும் எளிதில் கிடைக்கின்றன. அன்பான சகோதரர்களே, ஜம்புலிங்க விநாயகர் தரிசனம் செய்தால் நமது வாழ்க்கையில் உள்ள தடைகள் அனைத்தும் நீங்கி வழிகள் அனைத்தும் திறக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான கோவில் வரலாற்றுடன் சந்திப்போம். விநாயகர் அருளால் எல்லாரும் நலமுடன் வாழ்க. Thank you.